ஹாய் நண்பா, பிக் பாஸ் அருண் என்னோட புருஷன் என்ற சொந்தம் கொண்டாடும் பெண். அப்போ அர்ச்சனா நிலைமை, அர்ச்சனா அருணுக்கு இரண்டாவது மனைவியா, நடந்தது என்ன அப்படின்றத டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியோட இறுதி எபிசோட்ல அருணா அர்ச்சனா காதலிப்பதை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதன் பிறகு தற்பொழுது அர்ச்சனா மற்றும் அருண் இரண்டு பேருக்குமே திருமண பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது அருண் என்னுடைய புருஷன் என்ற ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். இன்ஸ்டாகிராம்ல சுபத்ரா அருண் என்ற ஐடியில ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத்தோட புகைப்படங்களையும் அது மட்டும் இல்லாம வீடியோக்களையும் தொடர்ந்து பதிவிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஐடியோட பயவுல என் அருண் அப்படின்னு குறிப்பிட்டு அருணோட ஐடியா வந்து பாத்தீங்கன்னா டேக் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அருணும் நானும் ஐந்து வருடமாக காதலித்து வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு படி மேல போய் இது தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்குது. இந்த ஒரு பதிவை பார்த்த ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை அருணுக்கு ஏற்கனவே திருமணமாகி விட்டதா என்ற ஒரு கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா எழுப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பாரதி கண்ணம்மா சீரியல்ல அருணுக்கு ஜோடியாக நடித்த ரோஷினி சுபத்ராவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படி சுபத்ராவின் இந்த பதிவுனால அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அருணோட ரசிகையா அல்லது மனைவியா என்பது தெரியாம ரசிகர்கள் குழம்பி போயிருக்கிறாங்க. விரைவில் அர்ச்சனா மற்றும் அருண் இந்த இரண்டு பேருக்குமே திருமணம் நடைபெற இருக்கிற நிலையில தற்பொழுது ஒரு புதிய சர்ச்சை வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி இருக்குது. இந்த குழப்பத்திற்கெல்லாம் விரைவில் இருவரும் விளக்கம் தருவாங்க என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம இருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.